ரணில் ராஜபக்ச அணியினரோடு இணைந்து பல கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் பலர் காணாமல் போவதற்கு பிரதான சூத்திரதாரிகளாகவும் செயல்பட்டார்கள் பிள்ளையான் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்திலே ஒரு சிறுவர் போராளி அந்த போராளிக்கு சமூகம் சார்ந்த எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லை மஹிந்த ராஜபக்சவின் மகனான ராமல் ராஜபக்சவின் அணியான நீலப்படை அணிக்கு அதாவது நீல படையணியின் கைகூலிகளாக செயல்பட்டவர்கள் யுத்தம் முடிந்ததன் பின்னர் அந்த ராஜபக்ச அணியோடு ஒன்றிணைந்து அருமையான சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது நேற்று அருமையான சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டது அந்த சட்டம் மூலம் தான் முரணற்ற வகையிலே இந்த நாட்டில் சொத்து சேர்த்த இந்த நாட்டை வங்குரோத்து தேசமாக்கிய மாற்றிய அந்த ஆட்சியாளர்களையும் ஆட்சியாளர்களின் எடுபடிகளையும் இலக்கு வைத்து அதாவது அவர்கள் இந்த நாட்டிற்கு செய்த துரோகத்திற்கு ஒரு பிரதி உபகாரமாகவே அந்த சட்ட மூலம் கொண்டு வரப்பட்டதாக நான் கருதுகின்றேன் கௌரவத்து கௌரவத்துக்குரிய தவிசாளர் அவர்களை இன்று இந்த வரி சட்ட மூலம் விவாதத்தில் எதிர்கட்சியினர் வேறு வேறு விதமான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் நான் நினைக்கின்றேன் ஒரு நாடு அபிவிருத்தி ரீதியில் முன் செல்ல வேண்டுகோள் வரி என்பது மிக மிக முக்கியமானதாகும் ஆனால் கடந்த காலங்களில் சாதாரண மக்கள் அரசாங்கத்திற்கு வரியை செலுத்தினார்கள் சாதாரண மக்கள் வரியை செலுத்தாத சந்தர்ப்பத்தில் அவர்கள் சிறை செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது அவ்வாறு இருக்கின்ற பொழுது அந்த ஆட்சியாளர்களின் நெடுபடிகள் பலர் பல டிரில்லியன் ரூபாய் பெறுமதியான வரியை செலுத்த தவறினார்கள் கடந்த காலத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும் எலோசியஸ் சிறைகளிலே இருப்பதற்கு காரணமாக அமைந்தது அவர்கள் அரசாங்கத்திற்கு சேர வேண்டிய வரியை செலுத்தவில்லை அதே போல் இன்று இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கின்ற பொருளாதார நிலைமைகளை நாங்கள் அவதானித்திருக்கின்ற அவதானிக்கின்ற பொழுது அமெரிக்க ஐக்கிய ராஜ்யத்தின் அதாவது வரி கொள்கையானது உலக நாடுகளை பாதிக்கின்ற அதே நேரத்தில் எங்களுடைய நாடுகளிலும் ஆதிக்கம் செலுத்துகின்றது அவ்வாறு ஆதிக்கம் பொழுது கௌரவத்திற்குரிய அதிமேதகு ஜனாதிபதி அன்று குமார் திசாநாயக் அவர்கள் அமெரிக்காவின் ஜனாதிபதி ட்ரம்ப் கடிதம் ஒன்றை அனுப்பி இருக்கின்றார் இது சம்பந்தமாக மீளாய்வு செய்து இதற்கான தீர்மானகரமான முடிவை எடுக்க வேண்டும் என்று அதனால் உலக தலைவர்கள் ஒரு புருவம் இருக்கின்ற பொழுது உலக பொருளாதார நிலைமைகளை நன்றாக ஆராய்ந்த இலங்கையின் ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய அனுரகுமார் திசாநாயக் அவர்கள் ஒரு முன்மொழிவை முன்மொழிவை வைத்திருக்கின்றார் கௌரவத்துக்குரிய தவிசாளர் அவர்களே அமெரிக்காவின் ஜனாதிபதி அவர்களுக்கு இந்த பாராளுமன்றத்தில் நாம் அனைவருக்கும் தெரியும் விசேஷமாக கடந்த காலங்களிலே முறையற்ற விமர்சனங்களை முன்வைக்கும் ஒரு அமைப்பாகவே நான் நினைக்கின்றேன் தமிழ் மக்களை செய்கின்ற இந்த அதி உயரிய சபையிலே இருக்கும் சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லது மக்கள் பிரதிநிதிகள் இவர்கள் மக்களின் பிரச்சனைகளை அடையாளம் கண்டு மக்களின் பிரச்சனையோடு ஒன்று கலந்த பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அரசாங்கத்திற்கு ஆலோசனை வைப்பதற்கு பதிலாக தங்களை பெரிய கல்விமான்களாகவும் தங்களை மேட்டுக்குடியினராகவும் கருதி தங்களுக்கு தான் சகலவற்றையும் முடியும் என்று நினைத்து இந்த அதி உயரிய சபையிலே தூசண வார்த்தைகளை கூட பிரயோகிக்கின்றார்கள் கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே அவ்விதமான கீழ்த்தரமான வார்த்தைகளை பிரயோகிக்கும் இந்த அதாவது மக்களின் பிரதிநிதிகள் என்று அவர்கள் இந்த சபைக்கு வெளியேயும் சென்று அதாவது இந்த கௌரவத்திற்குரிய சபையில் இருக்கும் மக்களின் அவதூறான வகையிலே சமூக வலைத்தளங்களுக்கு தங்களுடைய கரு சமூக வர வலைத்தளங்களின் ஊடாக தங்களுடைய கருத்துக்களை முன்வைக்கின்றார் ஆனால் அவர்களுக்கு தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுக்கின்றோம் அவ்வாறான தெருவோர கதைகளை விடுத்து இந்த சபையிலே விசேஷமாக வடக்கு மக்களுக்கு அவசியமாக இருக்கும் அந்த தேவைகளை அரசாங்கத்திற்கு முன்வைப்பீர்களே ஆனால் பொருளாதார கட்டமைப்பில் முன்னேற்றுவதற்கு அந்த மக்களுக்கு பேரு பேருதவியாக இருக்கும் அவருடைய ஆலோசனைகள் அல்லாவிட்டால் தென்னாளிராமனின் அதாவது தென்னாலி ராமனின் விகட கவிதை போன்ற சும்மா வெறும் ஜோக்கர்களாக இந்த சபையிலே மாறக்கூடாது என்பது என்னுடைய அவாவாக இருக்கின்றது கௌரவத்துக்குரிய தவிசாளர் அவர்களே நாம் அனைவருக்கும் தெரியும் இன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அல்லது முன்னாள் அமைச்சராகவும் மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்த பிள்ளையானவர்கள் இன்று இருக்கின்றார் அதாவது சிறை கூடத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார் எதற்காக இந்த அநேகமான தமிழ் புத்திஜீவிகள் காணாமல் போயிருக்கின்றார்கள் காணாமல் போயிருக்கின்ற உதாரணமாக தம்பையா போன்றோர்கள் இன்னும் இருக்கின்றார்கள் அதனால் அதன் பிரதான சூத்திரதாரியாக கருதி இன்று கிழக்கிலே உள்ள பிள்ளையான் போன்றோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் நாம் அனைவருக்கும் தெரியும் பிள்ளையான் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி தொண்ணூறாம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்திலே சிறுவர் படையணியிலே இணைத்துக் கொண்ட ஒரு சிறுவர் போராளி அந்த போராளிக்கு சமூகம் சார்ந்த எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லை சமூகம் சார்ந்த எந்த ஒரு விதமான கண்ணோட்டம் இல்லாத பொழுது அவர் அந்த அமைப்பிலே அன்று இருந்து செயல்பட்டு பின்னர் ரணில் ராஜபக்ஷ அணியினோரோடு இணைந்து பல கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் போவதற்கு அவர்களை போன்ற பிள்ளையான்களை போன்றவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும் இந்த அதி உயரிய சபையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள் மாகாண சபைகளில் இருந்தார்கள் கிழக்கு மாகாணம் யுத்தத்தின் பின்னர் பாரிய பொருளாதார பின்னடைவே ஆனால் அந்த கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்புவதற்கு அவர்கள் இந்த உயரிய சபைக்கு முன்வைத்திருக்கும் அதாவது கருத்துங்கள் வேலை திட்டங்கள் என்ன கௌரவத்திற்குரிய சபை இன் தவிசாளர் அவர்களே அதனால் இருக்கின்ற இந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு கிழக்கு மாகாணத்தை பிரதிநித்தும் செய்கின்ற அந்த அந்த மக்கள் பிரதிநிதிகள் முன்வைக்கும் முன்வைசனைகளை போல் அன்றும் அவர்கள் வைத்திருக்கலாம் ஆனால் இன்று அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டிருக்கும் இந்த வரி சட்டம் மூலம் வரவேற்கத்தக்கது ஆனால் இதில் சில தடைகள் இருந்தாலும் சில குளறுபடிகள் சமமான வேறு சில வார்த்தைகள் கூட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு மிக மிக உத்தமம் உன்னதமான ஒன்று அதனால் நாம் அனைவருக்கும் தெரியும் கிழக்கு மாகாணத்திற்கு கடந்த கடந்த ரணில் விக்ரமசிங் ஆட்சியின் பொழுதே ஆறாயிரம் கோடி ஆறுநூறு கோடி ரூபாய் இபிடிபி அமைப்பினர் குற்றம் சாற்றினார்கள் அப்பொழுது நாம் அனைவருக்கும் தெரியும் மஹிந்த ராஜபக்சவின் மகனான ராமல் ராஜபக்சவின் அணியான நீல அதாவது நீல படையணியின் கைகூலிகளாக செயல்பட்டவர்கள் அவர்கள்தான் ரணில் அவர்களின் அந்த நிதியை கையாண்டதாக குற்றம் சாட்டுகின்றார்கள் ஆனால் கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய அந்த நாமல் ராஜபக்சவின் நீல அணிக்கு துணையாக சென்றவர்கள் அதாவது யுத்தம் முடிந்ததன் பின்னர் அந்த ராஜபக்ச அணியோடு ஒன்றிணைந்து செயல்பட்ட அந்த பிள்ளையானுக்கு சமமான பிள்ளையான்கள் என்று வெவ்வேறான குரு கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே எனவே எதிர்வரும் காலத்தில் இந்த நாட்டை மேம்படுத்துவதற்காகவும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக உன்னதமான இடத்திற்கு உயர்த்தி வைப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகளான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய ஆலோசனைகளை முன்வைக்கின்ற அதே நேரத்தில் நீலப்படையணி அல்லது நில் பலக்காய் என்று கூறுகின்ற அந்த நாமலின் அடிவரடிகளும் உயர்ந்த ஆலோசனைகளை இந்த சபைக்கு முன்வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்